Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. இந்த மாதிரி பன்னீர் பிரியாணி பண்ணி கொடுத்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து காலி பண்ணி தான் கொண்டு வருவாங்க. இப்போ இந்த பன்னீர் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ நான் வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கர் சூடானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் லைட்டாக சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். அதாவது வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு வதக்குனதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஏலக்காய் வந்து சேர்த்திக்கலாம் ஃப்ளேவருக்காக. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் நல்லா வந்து எண்ணெயில் நல்லா குக் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளி, நான் வந்து 4 பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு பிரியாணி செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா தக்காளி வந்து குக் ஆகணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கியாச்சு எண்ணெயிலேயே. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 1 அல்லது 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கடையில் வாங்கினது தான் இது கரம் மசாலா. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறமா வீட்லேயே ரெடி பண்ண பிரியாணி மசாலா. இதோட லிங்க் மேலே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள்.
எல்லா விதமான
பிரியாணிக்கும் இந்த ஒரு மசாலா போட்டாலே சூப்பராக இருக்கும் பிரியாணி. இப்போ மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 30 செகண்ட் போல் எண்ணெயிலே நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம் மசாலா எல்லாத்தையுமே. இப்போ மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, பார்க்குறப்பே தெரியுது. இதுக்கப்புறமா தான் முந்திரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் 2ஆக கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியை இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். இதையும் கொஞ்சம் ஒரு 30 செகண்ட் போல் முந்திரி ஆட் பண்ணதுக்கப்புறமா கைவிடாமல் கிண்டிட்டு அதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு புதினாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு புதினா ஃப்ளேவர் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் கடைசியாக அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் இதில் எந்த ஸ்பைசஸும் சேர்த்தலை. நான் எல்லாமே வந்து மசாலாவை அரைச்சி சேர்த்திருக்கனால எந்த பிரியாணி ஸ்பைசஸும் நான் இதில் சேர்த்தலை. ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். நம்ம இப்போ நான் வந்து 3/4 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.25 கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசியை பொறுத்து கூட குறைய வரும்.
இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நான் வந்து பன்னீர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பன்னீரை வந்து நான் இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். இந்த பன்னீரை இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக, ரொம்ப வந்து அழுத்தம் கொடுக்காம லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பாஸ்மதி அரிசியை நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியையும் ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ இந்த அரிசியை நம்ம இது கூட தண்ணி கொதித்ததுக்கப்புறமா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திட்டு இதுக்கப்புறமா லைட்டாக அரிசி உடையாத மாதிரி நம்ம வந்து கிளறி விடணும். எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு கொத்தமல்லி இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். புதினா ஏற்கனவே சேர்த்தியாச்சு, கடைசியாக கொத்தமல்லியும் சேர்த்தியாச்சு. இதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடைசியாக நெய் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சாதம் நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி வரும். அதுக்காக ஈஸியாகவும் இருக்கணும், அதே டைமில் குயிக்காகவும் நம்ம வந்து ரெடி பண்ணணும்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு பிரியாணியை நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணி பார்க்கலாம். இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு, விசில் வந்து அடங்கிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம இப்போ தான் நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. அதோட ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. எடுக்கும்போது எப்பயுமே பிரியாணியை ஓரத்துலேருந்து தான் வந்து கிளறி விடணும். அரிசி உடையாத மாதிரி நம்ம பார்த்து பக்குவமாக தான் எடுத்து விடணும். சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து ப்ரெட்டை வந்து எண்ணெயில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதையும் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஒன்று கூட உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஃப்ரை பண்ண ப்ரெட்டையும் இது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு ருசியான பன்னீர் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்களை கீழே மறக்க.